October ஆறு புனித புரூனோ. ஜெர்மனி நாட்டில் கொலோன் நகரில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி ஆயிரத்து முப்பதாம் ஆண்டு பிறந்தார் புரூனோ. தன் கல்வியினை பிரான்ஸ் நாட்டில் ரீம்ஸ் நகரில் பயின்ற புரூனோ குருவாக விருப்பம் கொண்டு கிபி ஆயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். கிபி ஆயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு இறையியல் பேராசிரியராக நியமிக்கப்பட்ட இவர் தன் பேச்சாற்றலினாலும் மெய்யியல் இறையியல் கருத்துக்களினாலும் மாணவர்களின் மனதினை கவர்ந்தார். ரீம்ஸ் நகர மறைமாவட்டத்தின் தலைமைச் செயலராக தன் பணியினை திறம்படச் செய்த அருட்தந்தை புரூனோ தன் மறைமாவட்ட ஆயரான மனாசெஸ்ஸின் பொறுப்பற்ற தன்மையினை கடுமையாக எதிர்த்தார். திருத்தந்தை ஏழாம் கிரகோரியார் அருட்தந்தை புரூனோவினை ரீம்ஸ் நகர ஆயராக பொறுப்பேற்க அழைக்க இதனை மறுத்த புரூனோ தன் சீடர்களுடன் கிரனோபிலுக்கு அருகிலுள்ள கர்த்தூஸ் பகுதிக்குச் சென்று கர்த்தூசியன் சபையினை தொடங்கினார். கிபி ஆயிரத்து தொன்னூறாம் ஆண்டு தன் மாணவரான திருத்தந்தை இரண்டாம் அர்பனின் அழைப்பின் பேரில் ரோமைக்குச் சென்ற அருட்தந்தை புரூனோ திருத்தந்தை கேட்டுக்கொண்டதற்கேற்ப அவரின் ஆலோசகராக பணி செய்தார். தனிமையில் வாழ விரும்பிய அருட்தந்தை புரூனோ ஒரு குடில் அமைத்து தவ வாழ்வினை மேற்கொள்ள கிபி ஆயிரத்து நூற்று ஓராம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் நாள் விண்ணகமடைந்தார். இறையியலிலும் மெய்யியலிலும் சிறந்து விளங்கி திருத்தந்தையின் ஆலோசகராகவும் கர்த்தூசியன் துறவற சபையின் நிறுவனராகவும் இறைபணிகளை செம்மையோடு செய்த அருட்தந்தை புரூனோவினை திருத்தந்தை பதினைந்தாம் கிரகோரியார் கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டு புனிதராக உயர்த்தி வணிக மையங்களின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித புரூனோவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் அவர் நிறுவிய கர்த்தூசியன் துறவற சபைக்காகவும் அச்சபையின் பணிகளுக்காகவும் ஜெபிப்போம்.